என் அன்புக்குரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க கிளம்பிட்டோம் அப்படின்னா, பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் ஒரு சிறப்பு பூஜை இருக்கு. அந்த பூஜைக்கு தான் கிளம்பிட்டோம். வழக்கமா நாம எப்படி போவோம் அப்படின்னா, நேரே திருநெல்வேலி, திருநெல்வேலியிலிருந்து காவல் கிணறு நோக்கி அந்த போர்வேஸ்லேயே நம்ம போய் பழக்கப்பட்டுட்டோம். இன்னைக்கு என்னோட பையன் காலேஜுக்கு போயிட்டான். அவனை மதியமே போய் கூப்பிட்டுட்டு போனோம் அப்படிங்கிறதுனால பாவூர் சத்திரம் போயிட்டு ஆலங்குளம் வந்து அங்கிருந்து சேரன் மகாதேவி வழியா போகலாம் அப்படின்னு கிளம்பணும். உண்மையிலங்க அந்த ரூட்டு அவ்வளோ கிரீனிஸா பச்சை பச்சைன்னு அழகா இருந்தது. அதை ரசிச்சுட்டே அப்படியே போக ஆரம்பிச்சோம். பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. நான்கு வருடங்களாக சுடலை மாட சுவாமி தனக்கு சிலை வேண்டும் என்று கேட்டு அது நடக்காமலே இருந்தது. அதன் பிறகு கடந்த வருடம் பங்குனி உத்திர திருவிழாவில் சாஸ்தாவுக்கென்று சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. அப்போது வந்து ஆடிய அம்மா சுடலை மாடனை கூப்பிட்டு, அப்பா உனக்கு என்ன வேண்டும்? உனக்கானது அந்த சிலைதானே, ஆறடியில் உனக்கு சிலை மட்டும்தானே வேணும் என்று கேட்டார். அதற்கும் sudalai madan ஆம் என்று சொல்ல உடனே அம்மா பக்தர்களிடம் சொன்னார், எனக்கு என்ன செய்கிறீர்களோ, ஐயாவுக்கு என்ன செய்கிறீர்களோ அதே போல் என் மகன் சுடலைக்கும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து அன்றே பக்தர்களின் மூலம் அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டது சிலைக்கு. அதனைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள அனைத்து பீடங்களுக்கும் கல்லில் சிலை செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜையும் நடந்தது. அதில் வந்து ஆடிய சுடலை மாட சுவாமி மிகவும் சந்தோஷமாக இருப்பதாகவே கூறினார். அதனைத் தொடர்ந்து சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிறகு தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் அவரவருக்கு பிடித்த ஒரு தேதியில் கிழமையில் பூஜையை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் இன்று எங்களுடைய பூஜை. அதனால் நாங்கள் நேரடியாக கோவிலுக்கு சென்று வரலாம் என்று கிளம்பி போய் கொண்டிருந்தோம். போகும் வழி களக்காடு அடுத்திருக்கும் திருக்கணங்குடி என்னும் இடத்திலிருந்த இந்த பெரிய குளம், இது மிகவும் அழகாக இருந்தது. அதை பார்த்தவுடன் எனது பையன் இறங்க வேண்டும் என்று சொன்னதால் இறங்கிவிட்டு அதனைத் தொடர்ந்து நாங்கள் காரை எடுத்து செல்லும் போது எங்கள் முன்னால் ஒரு பெரிய யானை சென்றது. அதையும் பார்த்து ரசித்து கொண்டு அப்படியே நாங்கள் கோவிலை வந்தடைந்தோம். நாங்கள் சாயங்காலம் ஆறு மணி அளவில் கோவிலுக்கு சென்றோம். கோவிலில் புதிதாக சிலைகள் எல்லாம் செய்யப்பட்டு அதற்கென்று பிரத்யேகமாக தனித்தனியாக மின் விளக்குகளும் அமைக்கப்பட்டு இருந்தது. அதனை நாங்கள் சென்று சுற்றி பார்த்தோம். நீங்கள் தற்போது அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது கோவிலின் பின்புறம்.
எப்படி கோவிலின் முன்னாடி கருவறையில் மூன்று அம்மன் சிலைகள் இருக்கிறதோ அதே போல் பின்னாடியும் சிலை வைத்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அங்கே பிள்ளையார் பூஜைக்கு ரெடியாகி கொண்டிருந்தார்கள். படப்பு போட்டு மாலைகள் எல்லாம் அணிவிக்கப்பட்டு அனைத்து பீடங்களும் பூஜைக்காக ரெடியாக வைத்திருந்தார்கள். தற்போது கோவில் வேலை முடிந்த பிறகு உள்ளே கடல் மண் அடித்து வைத்திருந்தார்கள். அதுவும் அழகாக இருந்தது. பொதுவாக நமது கோவிலின் சாமி ஆட்டம் உங்களுக்கு தெரியும், மிகவும் ஆக்ரோஷமாக ஆடுவார்கள். தரையில் கல் மண் என்ன இருக்கிறது என்றே தெரியாது. அதனால்தான் இம்முறை மிக அதிக அளவில் கடல் மண் அடிக்கப்பட்டிருக்கிறது. இது பெருமாள் சுவாமி. பெருமாள் சுவாமி உண்மையிலேயே அந்த சிலையில் பார்க்கிறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கிறார். அவ்வளவு அழகாக வடிவமைத்து கொடுத்திருந்தார்கள். இது sudalai ஆண்டவர், உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது அவர் ஆறு அடியில் சிலை வேண்டும் என்று கேட்டிருந்தார். இது அதையும் தாண்டி நிற்கிறது. அண்ணார்ந்துதான் அவரை பார்க்க வேண்டும் என்று அவர் கேட்டார். இப்பொழுது அனைவரும் தலையை தூக்கி பார்த்தால் மட்டும்தான் சுடலையின் முகத்தை காண முடியும். வெட்டருவா வேல்கம்புடன் sudalai ஆண்டவர். இது சின்ன பையன் ரித்விக் வின்சென்ட். அவருக்கு மணல் என்றால் விளையாடுவதற்கு அவ்வளவு பிடிக்கும். தற்போது அனைத்து இடங்களிலுமே சிமெண்ட் ரோடு போட்டு விட்டார்கள். இங்கே கோவிலில் தான் அவர் மணலை பார்க்கிறார். அதனால் அவர் ஆனந்தமாக ஆட ஆரம்பித்தார். கோவிலில் வண்ண வண்ண விளக்குகளுடன் அழகான வேலைப்பாடுகளுடன் இருந்தது. கோவில் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. சுவரிலும் பல சிற்பங்கள் சிலைகளாக வடிக்கப்பட்டிருந்தது. பத்திரகாளி அம்மன், முத்தாரம்மன், உச்சினி மகாளி அம்மன் தற்போது பூஜைக்கு ரெடியாகி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சிலைகளும் கழுவப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டு ஆடை உடுத்தி பூஜைக்காக காத்திருக்கிறார்கள். நாங்களும் சென்ற நேரத்திலிருந்து பிள்ளையாரின் முன்பு காவல் இருந்தோம். பூஜை ஆரம்பிக்கும் வரை அங்கேயே நின்று கொண்டிருந்தோம். தற்போது பூஜை ஆரம்பித்து பிள்ளையார், சாஸ்தா, பெருமாள் என்று அதன் பிறகு தற்போது பத்திரகாளி அம்மனுக்கு பூஜை கொடுக்கப்பட்டது.
ஒவ்வொரு நாள் பூஜையிலும் கடைசியில் பால் மற்றும் பால் பொங்கல் மற்றும் பாயாசம் வைத்து அது பக்தர்களுக்கு வழங்கப்படும். சில நாட்களில் சுண்டல் வைத்தும் கொடுத்திருந்தார்கள். சில நேரங்களில் பூஜை வைக்கும் பக்தர்கள் அன்னதானத்திற்கும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். பெரியநாயகிபுரம் ஸ்ரீமன் நாராயண சுவாமி கோவிலிலும் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அங்கேயும் இரவு அன்னதானம் இருந்ததால் நாங்கள் பூஜையில் அன்னதானம் எதுவும் வழங்கவில்லை. மாறாக வெண்பொங்கல் பாயாசம் வைத்திருந்தோம். பக்தர்கள் நிறைய பேர் வந்து சாமியை வணங்கி கொண்டிருந்தார்கள். தற்போது முத்தாரம்மனுக்கு பூஜை நடைபெற்றது. என் அன்புக்குரிய பக்தர்களே, செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்களில் கொடை விழா நடைபெறும். தற்போது இந்த பூஜை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் முடிந்து திங்கட்கிழமை காலை கும்பாபிஷேகம் நடைபெறும். வரங்களை அள்ளித்தரும் பத்திரகாளியம்மன், முத்தாரம்மன், உச்சினி மகாளியம்மன், sudalai ஆண்டவர், சாஸ்தா என அனைவரும் மிகவும் உக்கிரமாக இருக்கிறார்கள். என் அன்பு பக்தர்கள் அனைவரும் கொடை விழாவிற்கு வருகை தந்து அம்மாவிடம் நீங்கள் வேண்டும் வரங்களை வேண்டி அதை வாங்கியும் செல்லுங்கள். sudalai மாடனும் அம்மனும் ஏற்கனவே சிலை பிரதிஷ்டை செய்த பூஜையில் வந்து சொல்லிவிட்டார்கள். இருவரும் சந்தோஷமாக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த சந்தோஷமான சூழ்நிலையில் பக்தர்கள் வேண்டும் அனைத்து வரங்களையும் வாரி தருவார்கள். எனவே பக்தர்கள் அனைவரும் கொடை விழாவை காண வர வேண்டும் என்று நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். மண்டபம் பூசப்படாமலும் சிலைகள் இல்லாமலும் கோவில் இருந்தது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு வகையில் திடீரென்று பங்குனி உத்திர திருவிழாவில் அம்மன் வந்து சொன்னார், சுடலைக்கு சிலையை வையுங்கள் என்று. sudalai சொன்னார், நாங்கள் பணத்திற்கு என்ன செய்ய என்று கேட்டதற்கு sudalai சொன்னார், நீங்கள் ஆரம்பியுங்கள், நீங்கள் கேளுங்கள், பணம் தானாக வரும் என்று. ஆனால் நாம் நினைத்தது போல் பல வகைகளில் பணங்கள் வந்தது நன்கொடையாக. அதன் மூலமாக இந்த கோவில் மிகவும் அழகாக சிறப்பாக அமைந்திருக்கிறது. சுடலைக்கு சிலை என்று ஆரம்பித்து தற்போது வேதாளை, சாஸ்தா, காலன், பைரவர் என்று அனைவருக்கும் சிலை செய்யப்பட்டுவிட்டது. தற்போது கோவிலே பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது. தற்போது சுடலை மாடனுக்கு பூஜை கொடுக்கப்பட்டது. sudalai madan கம்பீர தோற்றத்துடன் காட்சியளிக்கிறார்.
sudalai madan அவர் கேட்டது போலவே அதற்கு மேலவே அவருக்கான சிலை அமைந்திருக்கிறது. பக்தர்கள் பல ஊரிலிருந்து வந்து வணங்கி கொண்டு செல்கிறார்கள். இந்த இருபத்தி ஓரு நாள் பூஜை வரும் ஞாயிற்றுக்கிழமையுடன் முடிவடைகிறது. திங்கட்கிழமை கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து கொடை விழா இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது திங்கள் இரவு சாஸ்தாவிற்கான பூஜை, செவ்வாய் காலையில் அம்மனுக்கான பூஜை. அப்போது கும்பம் எடுத்து அம்மா பவனி வருவாள். அதனைத் தொடர்ந்து மாலையில் நடக்கும் பூஜையில் அம்மன் தீச்சட்டி ஏந்தி மூன்று மணி நேரம் வீதி உலா ஊரில் இருக்கும் அனைத்து வீடுகளுக்கும் சென்றுவிட்டு திரும்புவாள். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் அம்மா தலையில் தீச்சட்டியுடன் பவனி வருவாள். அதனைத் தொடர்ந்து இரவு உச்சினி மகாளிக்கான வில்லிசை பாடல், புதன்கிழமை வெளிக்கொடை என்று நாங்கள் சொல்வோம், அதாவது சுடலை மாடனுக்கான பூஜை நடைபெறும். இதற்காக பக்தர்கள் பலரும் வந்து சுடலையின் ஆட்டத்தை காண காத்திருப்பார்கள். என் அன்பு பக்த கோடிகள் அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் நடைபெறும் கொடை விழாவை காண என் அன்பு பக்த கோடிகள் அனைவரும் வர வேண்டும். உங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்கள் மனதால் உருகி வேண்டி வந்து கோவிலினுள் நின்றால் அம்மாவோ பெருமாளோ சுடலையோ அழைத்து உங்களுக்கு வேண்டிய வரத்தை நிச்சயமாக தருவார்கள். பூஜை முடிந்து கடைசியாக மறுபடியும் பெருமாள் சுவாமிக்கு சூடம் ஏற்றி தீபம் காட்டி அது பக்தர்களுக்கும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலினுள் பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக தனித்தனியாக உட்கார்ந்திருந்தார்கள். இன்னும் நிறைய பேர் வெளியே பெஞ்சு போட்டிருந்தார்கள். அந்த பெஞ்சிலும் சேரிலுமாக உட்கார்ந்திருந்தார்கள். உண்மையில் இதை பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நன்றி.